அரசன் தேரோன் மிகச்சிறந்த அறிவாளி. ஒரு ராஜ்யத்தை எப்படி ஆள வேண்டும், மகத்தான தலைவர்கள் எப்படி முடிவெடுக்கிறார்கள், அதிகாரத்தை எப்படி கையாள வேண்டும் என்பதற்கான பல புத்தகங்களை அவர் படித்திருந்தார். ஒரு சரியான ராஜ்யம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தேரன் நன்கு அறிவார். ஆனால் உலகம் பரிபூர்ணமானதல்ல என்பதையும் அவர் உணர்ந்திருந்தார். அவரது ராஜ்யம் வலுவானதாக இருந்தாலும் அங்கே நிலவிய அதிகார போட்டிகள், அரசியல் வெறுப்புடன் இருக்கும் அரசியல் அறிஞர்கள் மற்றும் எப்பொழுது சண்டையிடலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த அண்டை ராஜ்யங்கள் என்று பல சிக்கல்கள் இருந்தன. அப்பொழுதும் தேரேனின் ஆலோசகர் வயதான அந்த மனிதர் இலியாஸ் அவனை அடிக்கடி ஒன்று சொல்ல நினைவூட்டுவார். புத்தகங்கள், வரைபடங்கள் போன்றவை அரசனே, ஆனால் உண்மையான வாழ்க்கை எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கும். இதன் மூலம் அவர் தேரனின் அறிவை புகழ்வதற்காக மட்டும் சொல்லவில்லை, நிலையானதாக இருக்க முடியாத மனித உலகில் இந்த அறிவை பயன்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் அவர் மறைமுகமாக கூறுகிறார். ஒரு நாள் வெடியா என்னும் ராஜ்யத்திலிருந்து ஒரு தூதுக்குழு வந்தது. அந்த ராஜ்யத்தின் அரசன் வலேரியஸ் சக்தி வாய்ந்தவன், ஆனால் எப்போதும் கணிக்க முடியாதவன். சில நேரங்களில் அவர் திடீரென தீர்மானங்களை எடுப்பார், யாரையும் நம்ப மாட்டார். அந்த தூதுக்குழுவின் வருகையின் காரணம் வர்த்தக ஒப்பந்தம் என்று கூறினார்கள். ஆனால் தேரான் அவர்களுக்கு வேறு ஏதோ நோக்கங்கள் இருக்கலாம் என்று சந்தேகித்தார். புத்திசாலித்தனமான ஒரு திட்டத்தை வகுக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அவர் வெறும் தர்க்கத்தை நம்ப முடியாது, மக்களின் எண்ணங்கள், நடத்தைகள் மற்றும் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தார். சிறந்த உளவாளிகளை அனுப்பி அந்த அரசன் மற்றும் அவரது மன்றத்தை பற்றி அதிக தகவல்களை திரட்டச் செய்தார். வெறுமனே அரசியல் முடிவுகள் மட்டும் இல்லை, அவர்களது உள்ளார்ந்த பிரச்சனைகள், தனிப்பட்ட விரோதங்கள் போன்றவற்றையும் அவர் அறிய விரும்பினார். அதற்கு சரியான நபர்களை தேர்ந்தெடுத்தார். பேச்சுவார்த்தைக்கு திறமையான தூதுவர்களாக மட்டுமல்லாமல் மக்களை எளிதில் கவரும், அவர்களை புரிந்து கொள்ளும் நபர்களையும் தேர்வும் செய்தார். காரணம், ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவதற்கு முன்னரே நல்லுறவுகளை ஏற்படுத்த வேண்டியது மிக முக்கியம் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். தெரான் வலேரியஸ் தன்னை சோதிக்க நினைக்கிறார் என்று உணர்ந்தார். அதனால் தனது ராஜ்யத்தின் செழிப்பையும் ஒற்றுமையும் காட்டுவதற்காக பிரம்மாண்ட விருந்து மற்றும் மக்கள் விழாக்களை ஏற்பாடு செய்தார். மேலும் வெடியாவின் தூதுவர்கள் கேட்கும் வகையில் சில தகவல்களை வேண்டுமென்றே அவர்கள் அறிந்திடச் செய்தார். உதாரணமாக, ஒரு வெரிடிய தூதுவர் ஆயுத களஞ்சியத்தை பார்வையிடும் போது இரண்டு தளபதிகள் சாதாரணமாகவே புதிய பொருட்கள் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அதில் அவர்களது நவீனமான போர் பயிற்சிகள் பற்றிய தகவல்களும் இடம்பெற்றன. முக்கிய தூதுவர் மார்க்கஸ் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார். ஒரு கணம் வெரிடியாவின் தானியங்கள் தேவை என கூறினார். மறுநொடியே அவர்களுக்கு இரும்புச் சுரங்களின் பங்களிப்பு தேவை என்று கூறினார். ஏனெனில் மத வழிபாட்டிற்கு இவை அவசியம் என்று கூட சொன்னார். தேரன் அமைதியாக இருந்தார். அவர் புரிந்து கொண்டார், மார்க்கஸ் உண்மையில் தேவையானதை கேட்கவில்லை, மாறாக தேரானின் உறுதியை சோதித்துக் கொண்டிருந்தார். மார்க்கஸ் இரும்பு சுரங்களை பற்றி பேசும்போது தெரான் நிதானமாக பதிலளித்தார். நாங்கள் வெரிடியாவின் மத மரபுகளை மதிக்கிறோம், ஆனால் எங்கள் சுரங்கங்கள் தேசிய பாதுகாப்புக்காகவே அமைக்கப்பட்டது. இருப்பினும் நீண்ட காலத்திற்கு பயனளிக்கும் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் குறித்து நாம் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று சொன்னார்.
இதனால் தெரான் தன் நிலைப்பாட்டை தளர்வில்லாமல் வெளிப்படுத்தினார். ஆனால் ஒன்றாக இணைந்து வேலை செய்யும் மனப்பான்மையும் அவரிடம் இருப்பதை காட்டிக்கொண்டார். மார்க்கஸ் மேலும் கூறினார், உங்கள் ராஜ்யத்தில், உங்கள் ஆட்சியில் சில நபர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதில்லை என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் என்றார். ஆனால் தெரான் தயாராகவே இருந்தார். அவர் உடனே தன் அமைச்சர்களையும் ஆலோசகர்களையும் பாராட்டினார். அதில் அவரை விமர்சித்தவரையும் சேர்த்து பாராட்டினார். இதில் முக்கியமாக ஒருவரை அவர் நினைவுபடுத்தினார், தளபதி ஆர்டியன். தனது கொள்கையை எதிர்த்தவர். ஆனாலும் சிறிது விவாதத்திற்கு பிறகு நாங்கள் ஒரு சிறந்த தீர்வை கண்டுபிடித்தோம் என்று அதையும் சொன்னார். இதன் மூலம் தெரான் இரண்டு விஷயங்களை நிரூபித்தார். ஒன்று, தனது அரசாங்கத்தில் திறந்த எதிர்ப்புகளை மதிக்கிறார் என்பதையும், அவர் ஒரு தன்னம்பிக்கையான உறுதியான அரசராக உள்ளார் என்பதையும் அவர் தெரிவித்தார். இதற்கு பின் வெரிடியா தனது திட்டங்களை செயல்படுத்துவதில் இன்னும் சிரமம் இருப்பதை உணர்ந்தது. இறுதியாக தெரான் வெற்றிகரமான ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தையும் உறுதி செய்தார். மேலும் முக்கியமாக அவரது ராஜ்யம் ஒற்றுமையாகவும் வலுவாகவும் இருப்பதையும் நிரூபித்தார். வெரிடியாவின் தூதுவர்கள் பிரியும் போது எலியாஸ் மெதுவாக சிரித்தபடி சொன்னார், நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் மகாபிரபு, ஒரு வரைபடம் பயனுள்ளது. ஆனால் உண்மையான திறமை நிலத்தை எப்படி எளிதாக கடப்பது என்பதில்தான் இருக்கிறது. தெரான் தலைநிமிர்ந்து ஒப்புக்கொண்டார். அவருக்கு இனி புரிந்துவிட்டது, அறிவு என்பது வெறும் தகவல்களை அறிந்திருப்பதல்ல, அதை உண்மையான வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்துவது என்பதே உண்மையான அறிவு. இதன் மூலம் செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்த செயல் என்னும் திருக்குறளின் அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். நன்றி.